வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கம் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியம் சங்க மாநில அளவிலான தர்ணா போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு மாநில தலைவர் கே. பழனிசாமி அவர்கள் தலைமை வகித்தார். துவக்க உரையினை TNGPA மாநில தலைவர் என்.எல். சீதரன் வழங்கினார். கோரிக்கை விளக்க உரையினை சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி. ராமமூர்த்தி வழங்கினார். வாழ்த்துரையினை TNGPA பொதுச் செயலாளர் பி. கிருஷ்ணமூர்த்தி, பொதுச் செயலாளர் TNNMEA மலர்விழி வழங்கினார். நிறைவாக TNGEA மாநில தலைவர் ச. டேனியல் ஜெய்சிங் அவர்கள் பேசினார். அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் கே. பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழக அரசு குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் ரூபாய் 7850 வழங்கிட வேண்டும். அகவிலைப்படி, குடும்ப ஓய்வூதியம், மருத்துவப்படி, மருத்துவ காப்பீடு, குடும்ப நலநிதி, பண்டிகை முன்பணம், ஈம சடங்கு தொகையும் பொங்கல் பரிசு தொகையும் உயர்த்தியும், ஓய்வு பெறும் நாளிலே சிறப்பு சேமநிதி, பொது வருங்கால வைப்பு நிதி தொகையை வழங்க வேண்டும் மற்றும் காலை சிற்றுண்டி திட்டத்தை சத்துணவு ஊழியர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கோரி மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெறுவதாக கூறினார். எங்களுக்கு கோரிக்கை பட்ஜெட்டில் நிறைவேற்றவில்லை என்றால் போராட்டம் தொடரும் என்று கூறினார். நன்றியுரையினை மாநில பொருளாளர் சி. ராமநாதன் வழங்கினார். சங்கத்தின் மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள் மற்றும் கோவை மாவட்ட தலைவர் கே.என். ராமசாமி உட்பட அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.